நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம்ம நிறைய முறை நம்முடைய வாழ்வில் சிரிக்கிறோம். நிறைய முறை நம்முடைய வாழ்வில் நாமெல்லாம் ஒவ்வொரு கட்டங்களிலும் அழக்கூடிய நேரம் வரும்போது அழுகிறோம். இந்த அழுகையும் சிரிப்பும் அல்லாஹு தாலா விசேஷமாக கொடுக்கப்பட்டதான் மனித சமுதாயத்திற்காக வேண்டி அல்லாஹு தாலா கொடுத்தது. சிரிப்பை பொறுத்தவரையில அதுக்கு ஒரு காரணமே தேவையில்லை. யாரையா ஒரு ஆளை பார்த்தா ஒரு புன்முறுகல் பூத்து உடனே ஒரு சிரிப்பு வந்து சிரிப்போம். சிரிப்புக்கு பொறுத்தவரையில இப்பதான் சிரிக்கணும், இத்தனை மணிக்கு தான் சிரிக்கணும்னு டைமிங் போட்டு யாரும் சிரிக்கிறது இல்லை. அழுகையை பொறுத்த வரையில் அப்படி இல்லைங்க. நினைக்கும் போதெல்லாம் சிரிச்ச மாதிரி நினைக்கும் போதெல்லாம் அழ முடியாது. அழுத அது மனநோயாளின்னு சொல்லிடுவாங்க. அழுகை எப்போ வரும் தெரியுமா? அழ வைக்கக்கூடிய அளவுக்கு உள்ளத்தில் ஏதாவது ஒரு தாக்கம் ஏற்பட்டால் மட்டும்தான் நம்முடைய கண்களிலே கண்ணீர் வரும். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய நீங்களானாலும் பேசுகிற நானானாலும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய கண்ணீரை சிந்தி இருக்கிறோம். ஆனால் சிந்திய நாம் எல்லாம் ஒரு சமுதாயம் கண்ணீர் சிந்தி இந்த உலகத்தில் இருந்து வாழ்ந்து விடைபெற்று சென்றிருக்கிறது. நபிமார்களானாலும் சஹாபாக்களானாலும் அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் அழுதிருக்கிறார்கள். தேம்பி தேம்பி வாய் விட்டெல்லாம் அழுதிருக்கிறார்கள். ஹதீசுகளை படித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய தாடி நினையக்கூடிய அளவுக்கு அழுதிருக்கிறார்கள். அவர்கள் அமர்ந்திருக்கிற இடத்திலே இருக்கிற கற்கள் எல்லாம் நினைகிற அளவுக்கு அழுதிருக்கிறார்கள். என்ன காரணம்? அல்லாஹு தாலா திருக்குரானில் ஒரு சில மக்கள் அழுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அது எப்படிப்பட்ட அழுகை? நாம நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, வியாபாரத்துல கொஞ்சோண்டு பணத்தை வச்சு ஒரு வியாபாரம் செய்வோம். அந்த வியாபாரம் நஷ்டமாயி போச்சுன்னு சொன்னா, ரஹ்மானே இனி தொழிலுக்கு என்னடா செய்யறது அப்படின்னு நினைச்சு அழுவோம். உண்டுமா இல்லையா? உண்டு. பெண் குமர்களை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய நாம எப்படா அதுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை ஒரு ரஹ்மானை கட்டி கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு நமக்கு எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குடும்பத்திற்காக வேண்டி அழுகக்கூடியவர்கள் உண்டு. பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கும் போது நம்ம மக்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ, நம்ம மக்கள் வளர்ந்து வருகிறார்களே, மக்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி அழக்கூடிய பெற்றோர்கள் உண்டு. நண்பர்களுக்கு நண்பர்கள் அழக்கூடியவர்களும் உண்டு. மனதிற்கு ஏதாவது கஷ்டங்களையும் துன்பங்களையும் யாராவது சமூகமோ அல்லது நண்பர்களோ அல்லது குடும்பமோ தந்தால் வேதனை தாங்காமல் அழக்கூடிய நோய் அழுகிறவர்கள் உண்டு. நோயாளிகள் அழுகிறவர்கள் உண்டு. ஆனால் பாருங்கள், அல்லாஹு தாலா திருக்குரானில் ஒரு சில மக்கள் அழுவார்கள் என்று சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்களில் நிறைய பேர்கள் அழுதிருக்கிறார்கள். அந்த அழுகையினுடைய பட்டியல் தான் இப்பொழுது இங்கே பரிமாறப் போகிறேன். முதலில் அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் 17வது அத்தியாயத்தின் 109வது வசனம், 17வது அத்தியாயத்தினுடைய 109வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வயஹிர்ரூன லில் அதுகானி யபுகூன வயஸீதுஹும் ஹுசூஆ.
அல்லாஹ்வுடைய வேத வசனம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டால், அல்லாஹ் தஆலா சொல்றான், வேத வசனம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டால் அவர்கள் எங்கள் இறைவன் மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக எங்களுடைய இறைவனுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாகிவிட்டது என்று கூறுவார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்கள் சுஜூதிலே அழுதவர்களாக விழுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தஆலா ஒரு அழுகையை சொல்கிறான் இந்த இடத்தில். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டால் அந்த வசனங்களுடைய அந்த உயிரோட்டம் அவருடைய உள்ளத்தில் ஆழ பதிந்ததனுடைய விளைவு சுஜூதிலே உடனே விழுந்து விடுவார்கள் அழுதவர்களாக என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். தமிழ்ல திருக்குரான் வெளிவந்து 10-15 வருஷம் ஆச்சு. திருக்குரானை படிக்கும் பொழுது இப்படி யாராவது சுஜூதிலே விழுந்து அழுதிருக்கிறோமா? இது முதல் கேள்வி. இப்படி விழுவார்கள் அழுவார்கள் என்று அல்லாஹு தாலா யாரை சொல்லுகிறான்? அவனுடைய கூட்டத்தார்கள், அவனுக்கு நெருக்கமானவர்கள், இறை விசுவாசிகள், முத்தகீன்கள், அவர்களுடைய பண்பாக அல்லாஹ் சொல்லுகிற வசனம். அவர்களுக்கு முன்னிலையில் இறைவசனம் ஓதப்பட்டாலோ, அவர்கள் ஓதினாலோ, அவர்களுக்கு அந்த இறைவசனம் நினைவூட்டப்பட்டால் சுஜூதிலே விழுவார்கள், அழுதவர்களாக விழுவார்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே சொல்லுகிறான். நம்முடைய வீடுகளில் நாம் எத்தனை முறை திருக்குரானுடைய வசனங்களை ஓதியிருக்கிறோம்? ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் கவனமாக நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். திருக்குரானுடைய அர்த்தம் புரிந்து அந்த அந்த அர்த்த புஷ்டியை உணர்ந்து அழக்கூடியவர்கள் உண்டு. அது மக்காவில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இமாம் தொழு வைக்கும் போது அழுவார். ஏன் அந்த அழுக வருது? அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படியே அவர்கள் அர்த்தத்தோடு ஓதும் போது பயந்து அவர்களுக்கு வருகிற அழுகை அந்த அழுகை. நமக்கும் அழுகை வரணுங்க, கண்டிப்பா வரும். எப்ப தெரியுமா? கையில எடுத்து வச்ச உடனேயே நிறைய பேர் குரானை எதுக்கு தெரியுமா எடுத்து வைப்பாங்க? தூக்கம் வரலங்கிறதுக்காக வேண்டி எடுத்து வைப்பாங்க. குரானுக்கு ஒரு அதிபயங்கரமான ஒரு சக்தி உண்டு தெரியுமா? சும்மா சேம்பிளுக்கு இந்த இரவுல அமீர் சாப் லாஸ்ட் பயான் பண்ணோன்னு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அந்த குரான் எடுத்து கையில வச்சு பாருங்க, தூக்கம் வராது, அத்தனை பேத்துக்கும் தூக்கம் வந்துடும். ஏன்? சைத்தான் இதை ஓதவங்களை விடமாட்டான். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. இந்த வார்த்தை திருக்குரானை பொறுத்தவரையில் அது ஒரு கதை புத்தகம் அல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு தனிநபருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்ல வந்த புத்தகமும் அல்ல, அதுவும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பொழுதுபோக்கு நூலும் அல்ல, ஒரு நாவலும் அல்ல. திருக்குரான் என்பது என்னங்க? அல்லாஹ்வுடைய வார்த்தை. திருக்குரானை படிக்கும்போது நம்மை படைத்த ரஹ்மான் நம்மிடத்தில் என்ன சொல்லுகிறான் என்பதை மட்டும் மனசுல உள்வாங்கிட்டு அந்த பக்கத்தை அப்படியே திருப்புங்க. அவங்களை அறியாமலேயே உங்களுடைய உள்ளத்துல ஒரு பயம் வரும்.
படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை கொஞ்சம் நீங்க ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒது செய்ய வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒது செய்து துவாவெல்லாம் ஓதி சைத்தானை முதல்ல வீட்டுல இருந்து வெளியே துரத்தி விட்டுட்டு அத்தேகத்துல உட்கார்ந்து நாம எடுத்திருக்கிறது அல்லாஹ்வுடைய வேதம் அப்படிங்கிற ஒரு உணர்வு பூர்வமா ஒரு பக்கத்தையும் திருப்பி பாருங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திக்கு ஒரு மரியாதை இருக்கும். உள்ளத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இதுதானங்க ஒரு சமுதாயத்தையே திருத்தி எடுத்தது. ஒரு சமுதாயத்தையே திருத்தி எடுத்ததான குர்ஆன். யூதர்கள் எல்லாம் சொல்லுகிற சம்பவம் ஹதீசுகள்ல நீங்க பார்க்கலாம். யூதர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? மதீனாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகாலை பொழுது பெண்கள் முகம் முன்கையை தவிர மீதமெல்லாம் மறைக்க வேண்டும் என்கிற சட்டம் அதிகாலை பொழுது இறக்கப்பட்ட உடனே அன்று இரவுக்குள் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. எல்லா பெண்களும் தங்களை மறைத்தவர்களாக நடந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று யூதர்கள் சொல்லுகிற அளவுக்கு வாழ்க்கை வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஆனா அந்த வசனம் 1400 வருஷத்தையும் தாண்டி வீட்டில் இருக்குது. நம்முடைய வீடுகள்ல கூட அந்த வசனம் ஒரு மாற்றத்தை உண்டாக்கல நம்முடைய பெண்கள்கிட்ட. உண்மையா இல்லையா? என்ன காரணம்? குர்ஆன் நமக்கு சொந்தம், குர்ஆன் நமக்கு சொந்தம், நாமெல்லாம் குர்ஆனுடையவர்கள், குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்கள், எங்களுடைய வேதம் திருக்குர்ஆன். சும்மா பெருமை அடித்துட்டு எந்த காரியம் இல்லைங்க. குர்ஆன் நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அந்த மாற்றத்தினுடைய முதல் படித்தரத்தை அல்லாஹு தாலா சொல்லும் போது இறை விசுவாசிகளுக்கு அந்த திருக்குர்ஆனுடைய ஆயத்து எடுத்து சொல்லப்பட்டால் சுஜூதிலே விழுவார்கள், அழுதவர்களாக விழுவார்கள். என்னுடைய ரப் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டளையிட்டு விட்டானே. இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? குர்ஆனு குர்ஆனு பல முறை பயாலம் கேட்கிறீங்க. அந்த குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லக்கூடிய சபைகள்ல நீங்க இருக்கிறீங்க. குர்ஆனுடைய மகத்துவம் தெரியுமா? ஒரு மலையின் மீது இந்த திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்குமே ஆனால் மலை கூட தூள் தூளாக மாறிவிடும் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வேதத்தை அல்லாஹு தாலா ஒரு மனிதரை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் அதை இறக்குகிறான் என்றால் அவரை அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட உறுதிமிக்கவராக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். அந்த இராகோய்க்கு வர வைத்து பல நாட்கள் அவர் அங்கே அல்லாஹுவை நினைவு கூர்ந்து ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து அதற்கு முன்னதாகவே அவருடைய உள்ளமெல்லாம் திறக்கப்பட்டு ஜம்ஜம் நீரால் குளிப்பாட்டப்பட்டு அவருடைய இருதயத்தில் முழுக்க முழுக்க கல்வி ஞானத்தை பூட்டிய பிறகு இறைவசனம் இறங்கினால் அந்த கணப்பரிமாணத்தை தாங்குகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை உறுதிப்படுத்திய பிறகு இறக்கிய வசனம் திருக்குர்ஆன். ஒட்டகம் என்பது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பிராணி தெரியுமா? உண்டுமா இல்லையா? ஒட்டகத்தின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது இந்த வஹி இறங்கினால் ஒட்டகம் நின்று கொண்டிருந்த ஒட்டகம் கீழே அமருமாம். கணம் அந்த அளவுக்கு கணம் திருக்குர்ஆன். அப்படிப்பட்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் ஓத கேட்டால் இறை விசுவாசிகளை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்களால் தாங்க முடியாது, அழுதவர்களாக சுஜூதிலே விழுந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? இந்த வசனம் யாருக்கு இறங்குச்சு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்குச்சு. இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் தனக்கு மட்டும் வைத்தாரா? மக்களுக்கெல்லாம் ஓத சொல்லியிருப்பார் இல்லையா? ஒரு சமுதாயத்தை பாருங்க, திருக்குர்ஆனோடு தொடர்புள்ள ஒரு சமுதாயம்.
திருக்குரானை மனனம் செய்த ஒரு சமுதாயம், இந்த திருக்குரான் வசனத்தோடு அவர்களுக்கு இருந்த ஒரு தொடர்பை சுபஹானல்லாஹ் நீங்கள் பார்க்கத்தான் வேண்டும், படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலும் கொஞ்சமெல்லாம் அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா ஒரு மாற்றம் வரும்.